Thamizhi Naughty உறவுகள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். கனவை நெஞ்சில் சுமந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் பிரசவிக்கப் போகும் கர்ப்பிணி பெண் போன்றவரே. தாய் தகப்பனின் அன்பில் பிறந்து வளர்ந்து வாழ்க்கையில் ஒரு காலகட்டத்தில் லட்சியம் என்ற ஒன்றை எடுத்துக்கொண்டு சுமக்கத் தொடங்கும் பொழுது மிகவும் சுகமாகவே இருக்கும். மற்ற காரியங்களுக்கு வேலை செய்யும் பொழுது இருக்கும் ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் பார்க்கும்பொழுது நம்முடைய கனவுக்காக லட்சியத்திற்காக உழைக்கும் பொழுது ஆர்வமும் உற்சாகமும் பல மடங்கு தானாகவே அதிகரிப்பதை நம்மில் பலரும் உணர்ந்திருப்போம். ஆம், ஒரு காலகட்டத்திற்கு மேல் தோல்விக்கு மேல் தோல்வியும் கண்டு கலங்காமல் உழைத்து கொண்டே இருந்தாலும் நம்முடைய சமூகத்தில் நம்மை சுற்றி வாழும் உற்றார்கள், உறவினர்கள், நம் மீது உரிமை உள்ளவர்கள் என எல்லோரும் பிழைக்க தெரியாதவன், பொறுப்பு இல்லாதவன், சிக்கனம் இல்லாதவன், ஊதாரி, செலவு செய்பவன் என அகத்திலும் புறத்திலும் பேசுவார்கள், அசிங்கப்படுத்துவார்கள், அவமானப்படுத்துவார்கள். லட்சிய செலவுக்காக சில நண்பர்களிடம் கடன் வாங்கும் பொழுது கூட பிச்சைக்காரர்கள் என்று கூட அவமானப்படுத்துவார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மரியாதை என்பது பெயரளவுக்கு கூட இல்லை என்று உணர வைப்பார்கள். இதையெல்லாம் நீங்கள் அதிகமாக சந்திக்கிறீர்கள் என்றால் 9 மாத கர்ப்பிணி பெண் இன்னும் ஒரு மாதத்தில் பிரசவித்து இந்த உலகிற்கு தன் குழந்தை எனும் கனவை, சாதனையை காட்டப்போகிறாள் என்பது எப்படி உண்மையோ அப்படியே இன்னும் சில நாட்களில், சில மாதங்களில் உங்கள் கனவு நிச்சயமாக கைகூடி வெற்றி எனும் மாலை உங்கள் கழுத்திற்கு வந்து சேரும். அப்பொழுது உங்கள் வலி எனும் வலிமை, உங்கள் கனவு, உங்கள் லட்சியம், உங்கள் சாதனையை ஊர் போற்றும், உலகம் போற்றும், நாடு அறியும், உற்றார்கள் உறவினர்கள் உணர்வார்கள். நன்மைகள் நாடி வரும். பிறகு உங்களை தூற்றியவர்கள் போற்றுவார்கள், உங்களை எண்ணி பெருமை கொள்வார்கள், கொண்டாடுவார்கள். அப்பொழுது இதையெல்லாம் தலைகணமாக ஏற்றிக்கொள்ளாமல் உங்கள் உழைப்புக்கும் வெற்றிக்கும் முயற்சிக்கும் துணையாக இருந்து நம்பிக்கை தந்து ஊக்கமளித்த நட்புகளுக்கும் இறைவனுக்கும் என்று நன்றி மறவாமல் நடந்து கொள்ளுங்கள். இனி ஒவ்வொரு முயற்சிக்கும் உழைப்புக்கும் வெற்றி நிச்சயம் கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும், நிச்சயம் வெல்வீர்கள். உங்களால் உங்கள் குடும்பம் மட்டுமே பலனடைகிறது என்றால் நீங்கள் ஒரு பொறுப்புள்ள சுயநலவாதி. உங்களால் குடும்பத்தாரை தவிர்த்து சிலர் பலனடைகிறார்கள் என்றால் நீங்கள் கொஞ்சம் நல்ல குணமுள்ள பொதுநலவாதி. உங்களால் உங்களை சுற்றி வாழும் யாவருக்கும் நன்மைகள் நடக்கிறது என்றால் நீங்கள் சுயநலமற்ற பொதுநலவாதி. உங்களை தேடியும் நாடியும் வருபவர்களுக்கு உங்களால் தீர்வு கிடைக்கிறது என்றால் நீங்கள் ஒரு ஞானி. அடிமையுற்ற மக்கள் நாங்கள் அடிமைகளாக ஆக்கப்பட்டு இருக்கிறோம், நாங்கள் அடிமைகள் இல்லை, அறிவர்களின் பிள்ளைகள் என்று தன் மக்களின் மரபணுவை விழிப்படையச் செய்து வெற்றி பெற ஒவ்வொருவரையும் தன்னை அறிவர்களின் பிள்ளைகளாக உணர வைக்கும் முயற்சியில் நீங்கள் ஈடுபடுகிறீர்களா? நீங்கள் வெற்றி பெற்றாலும் உங்கள் வெற்றி தடுக்கப்பட்டாலும் திருடப்பட்டாலும் நீங்களும் ஒரு புரட்சியாளனே என்று உங்களுக்கும் எனக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும் கூறி விடைபெறுகிறேன். மேற்கூறிய குறிப்புகளில் உங்கள் முயற்சியும் விருப்பமும் எதை நோக்கி இருக்கிறது, நீங்கள் என்னவாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கருத்து பெட்டகத்தில் பதிவு செய்யுங்கள். நன்றி.